அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது மஹாத்ரயா ரா அவர்கள் எழுதிய தாயம் என்ற புத்தகத்திலிருந்து இரண்டு தலைப்புகள். சரியான கரங்களில் வளர்வதற்கு நிகரே இல்லை. இரண்டாவதாக, எதிர்கொள்ளப்பட வேண்டியவை எதிர்கொள்ளப்பட்டே ஆக வேண்டும், தாமதமின்றி. மஹாத்ரயா ரா அவர்கள் ஆங்கிலத்தில் எழுதிய Unposted Letters என்பதின் தமிழாக்கமே தாயம். வாருங்கள் நண்பர்களே, தலைப்புக்குள் செல்லலாம். சரியான கரங்களில் வளர்வதற்கு நிகரே இல்லை. பிராந்திய மொழியில் பள்ளி பாடங்களை கற்றுக்கொண்டதற்காக தங்களை திட்டிக் கொண்டே இருக்கும் மக்களை நீங்கள் அடிக்கடி சந்தித்திருக்கலாம். திட்டமிட்ட முறையில் ஒரு வருட காலம் அவர்கள் முறைப்படி பயிற்சி செய்தால் தாங்கள் விரும்பும் மொழியை கற்றுக்கொண்டு தங்களுடைய பலவீனத்தை அவர்களால் தூக்கி எறிய முடியும். தன் வாகன ஓட்டுநர் வேலைக்கு வராததால் ஏற்படும் அசௌகரியத்தை எவ்வளவு அடிக்கடி மக்கள் தாங்கிக் கொள்ள நேர்கிறது. தங்களுக்கென்று சொந்தமாக ஒரு கார் இருந்தும் வீட்டை விட்டு நகர முடியாமல் அவர்கள் இருப்பர். முறைப்படியான ஒரு மாத பயிற்சி எடுத்தால் போதும், காரோட்ட கற்றுக்கொண்டு தங்கள் பலவீனத்தை எளிதாக அவர்கள் அகற்றிவிடலாம். மரண பயத்திற்கு அடுத்து இருப்பதாக கருதப்படுவது மேடை பேச்சு குறித்த பயம். இருந்தாலும் முறைப்படியான பயிற்சியின் மூலம் மேடை பேச்சை ஒரு சில வாரங்களுக்குள் ஒருவர் தங்கள் கைவசப்படுத்திக் கொள்ளலாம். ஒரு பலவீனத்தையும் ஒரு குறைபாட்டையும் எளிதாக தூக்கி எறிய முடியும் போது ஏன் மௌனமாக அதை வாழ்நாள் முழுவதும் சகித்துக் கொள்ள வேண்டும்? பயிற்சியில் சில காலம் ஈடுபட்டு அப்பலவீனத்தை தூக்கி எறிந்து அதன் பலனை வாழ்நாள் பூராவும் அனுபவிக்கலாம் இல்லையா? முறைப்படியான திட்டமிடப்பட்ட பயிற்சி நமது பலவீனங்களிலிருந்து நாம் மீள்வதற்கு மட்டும் வழிவகுப்பதில்லை. நாம் ஏற்கனவே நன்றாக செய்து கொண்டிருக்கும் விஷயங்களை மேலும் சிறப்பாக செய்யவும் உதவும். எவர் ஒருவராலும் ஓட முடியும். ஆனால் ஓர் ஓட்டப்பந்தய வீரனாக ஆக வேண்டும் என்றால் அதற்கு முறைப்படியான திட்டமிடப்பட்ட பயிற்சிக்கு நீங்கள் உங்களை உட்படுத்திக் கொள்ள வேண்டும். முறைப்படியான திட்டமிடப்பட்ட பயிற்சிக்கு பின் அர்த்தமற்ற கிறுக்கல்கள் படைப்பு ரீதியான எழுத்துக்களாக மலரும். சாதாரண பேச்சு தகவல் பரிமாற்ற கலையாக பரிணமிக்கும். உடற்பயிற்சி உடல் நல மேம்பாட்டு திட்டமாக உருவெடுக்கும். உங்களுக்கு சதுரங்க விளையாட்டு விளையாட வேண்டும் என்றால் அதை யாரிடமிருந்து வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதில் ஒரு சாதனையாளராக ஆக வேண்டும் என்றால் பயிற்றுவிக்கப்பட்ட ஒரு பயிற்சியாளரிடம் பயிற்சி எடுத்துக் கொள்வது அவசியம். வெறும் பொழுதுபோக்குகளுக்கும் மேலாக வேண்டுமெனில் யோகாவையும் தியானத்தையும் ஒரு குருவிடம் இருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்.
நமது பாட்டியின் கை வைத்தியத்தை போல வேறு எதுவும் வேலை செய்வதில்லை. ஆனாலும் அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லை எனில் நாம் அவரை தூக்கி கொண்டு மருத்துவமனைக்கு ஓடுகிறோம். முறைப்படியான திட்டமிட்ட பயிற்சிக்கு மாற்றே கிடையாது. பெரும்பாலான சமயங்களில் நல்லது, சிறந்தது, மிகச் சிறந்தது ஆகியவற்றுக்கு இடையேயான வித்தியாசம் அதன் பின்னால் உள்ள பயிற்சியின் தரத்தில் அடங்கியிருக்கும். பிரபல குத்துச்சண்டை வீரர் முகமது அலி பயிற்சியின் போது ஒவ்வொரு நிமிடத்தையும் நான் வெறுத்தேன். ஆனால் ஒருபோதும் விலகிவிடாதே, இப்போது சிரமப்பட்டாலும் வாழ்நாள் முழுவதும் சாதனையாளனாக வாழலாம் என்று எனக்கு நானே கூறிக்கொண்டேன் என்று கூறியுள்ளார். முறைப்படியான திட்டமிடப்பட்ட பயிற்சிக்கு பின் திறன் ஆழ்ந்த புலமையாக வெளிப்படுகிறது. ஒன்றில் தலை சிறந்து விளங்குவதற்கு வேறு வழி ஏதுமில்லை. சரியான கரங்களில் வளர்வதற்கு நிகரே இல்லை. இரண்டாவது தலைப்பு, எதிர்கொள்ளப்பட வேண்டியவை எதிர்கொள்ளப்பட்டே ஆக வேண்டும், தாமதமின்றி. நீங்கள் எப்பொழுது கடைசி முறையாக முழு உடற்பரிசோதனையை மேற்கொண்டீர்கள் என்று மருத்துவர் வினவினார். நான் அதை ஒருபோதும் செய்து கொண்டது இல்லை என்று அவர் கூறினார். ஆச்சரியம் அடைந்த மருத்துவர் அவரிடம், ஏன் செய்யவில்லை? நாற்பது வயதை கடந்து விட்டால் இரண்டு வருடத்திற்கு ஒரு முறை முழு உடற்பரிசோதனை செய்து கொள்வது அவசியம் என்று கூறினார். அதற்கு அந்த நபர், நான் அப்பரிசோதனையை செய்து கொள்ள விரும்பவில்லை. அவர்கள் எனக்கு கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறது, சர்க்கரை வியாதி இருக்கிறது, அல்லது அதைவிட பயங்கரமான நோய் ஒன்று இருக்கிறது என்ற அறிக்கையுடன் வருவார்கள். நான் இப்பொழுது நன்றாக இருக்கிறேன். ஒரே ஒரு முறை உடல் பரிசோதனைக்கு சென்று விட்டேன் என்றால் நான் ஒரு நோயாளி போல உணர்வேன் என்று கூறினார். தப்பித்தல் தற்காலிகமானது என்பதையும் வாழ்க்கையில் எதிலிருந்தும் முற்றிலுமாக தப்பித்துவிட முடியாது என்பதையும் நன்றாக அறிந்திருந்தாலும் கூட நீங்கள் ஏன் தொடர்ந்து தப்பிக்க முயன்று கொண்டே இருக்கிறீர்கள்? நம்பிக்கை வைக்க முடியாத ஒன்றின் மீது ஏன் நீங்கள் நம்பிக்கை வைக்கிறீர்கள்? நீங்கள் அவசியம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றை ஏன் தெரிந்து கொள்ள விரும்புவதில்லை? நீங்கள் கண்களை மூடிக்கொண்டால் உலகம் இருண்டு விடுமா என்ன? எப்படி இருந்தாலும் எதிர்கொள்ள வேண்டியவற்றை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும். ஏன் அதை தள்ளி போட வேண்டும்? ஏன் அதை தவிர்க்க வேண்டும்? நாளை நீங்கள் எதிர்கொள்ள இருக்கும் ஒரு காட்டுத்தீ நேற்று நீங்கள் தப்பிக்க முனைந்த ஒரு சிறு தீப்பொறியாக இருந்திருக்கும். நம்மில் பெரும்பாலானோர் வாழ்வின் யதார்த்தங்களை சந்திக்கும் தைரியம் இல்லாதவர்கள் என்பதுதான் நிஜம். இந்த கசப்பான உண்மையை நாம் எதிர்கொண்டே ஆக வேண்டும். என் நண்பன் என்னிடமிருந்து விலகிச் சென்று கொண்டிருக்கிறான் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த உண்மையை நீங்கள் எதிர்கொண்டால்தான் அது குறித்து ஏதாவது செய்ய முடியும். பெற்றோர் என்ற முறையில் எங்கள் மகனிடம் நாங்கள் ஏற்படுத்தும் தாக்கத்தை விட அவனது நண்பர்கள் அவன் மீது அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றனர் என்று நான் நினைக்கிறேன். கசப்பான உண்மைதான். ஆனால் அதை எதிர்கொள்ளும் போதுதான் அது குறித்து ஏதாவது செய்ய முடியும். என் திருமண வாழ்வு ஆட்டம் கொண்டு இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். இது கசப்பான இதய வலியை ஏற்படுத்தக்கூடிய உண்மை என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அந்த உண்மையை சந்திக்க உங்களுக்கு விருப்பம் இல்லையெனில் அதை தீர்க்க உங்களால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்க முடியாது. சந்தையில் நிலவும் போட்டி எங்கள் விற்பனையை கணிசமாக பாதித்துக் கொண்டிருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். போட்டியாளரின் நிறுவனத்தில் வேலைக்கு சேரும் ஆசையை என் ஊழியர்களில் பலர் வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். என் வேலை எனக்கு நண்பர்களை மட்டுமல்லாது எதிரிகளையும் உருவாக்கி கொடுத்துள்ளது என்று நான் நினைக்கிறேன். அது அவனது தவறு என்று எப்போதும் நான் அவனிடம் கூறிக்கொண்டிருந்தாலும் அடிமனத்தில் அது சரியல்ல என்பதை நான் அறிந்திருந்தேன். இப்பட்டியலுக்கு முடிவே கிடையாது. உண்மையை எதிர்கொண்டால் மட்டுமே ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும். உண்மையை நீங்கள் தவிர்க்கும் போது நிலைமை இன்னும் மோசமாகி விடுகிறது. அது மீண்டும் வந்து உங்கள் காலை சுற்றி கொண்டு விடும். தவிர்க்கிறீர்கள் என்பதால் அது உங்களை விட்டு போய்விடாது. நீங்கள் எதிர்கொள்ளாமல் தவிர்க்கும் ஒவ்வொரு விஷயமும் வருங்காலத்தில் நான் அப்படி செய்திருக்க வேண்டும், இப்படிப்பட்ட நடவடிக்கையை எடுத்திருக்க வேண்டும், அல்லது இப்படி செய்யாமல் விட்டிருக்க கூடாது போன்ற ரூபங்களில் உங்கள் முன் தோன்றி உங்களை வாட்டி வதைக்கும். எப்பொழுதுமே சரியான மருத்துவ தீர்வையோ சரியான உடற்பயிற்சியையோ அல்லது சரியான உணவு பழக்கத்தையோ உங்களால் கண்டுபிடிக்க முடியும். மனம் திறந்து பேசுவதன் மூலம் உங்கள் நண்பருடன் ஏற்பட்ட கருத்து முரண்பாடுகளை களைய முடியும். உங்கள் மகனின் நெருங்கிய தோழனாக ஆக உங்களால் முயற்சி எடுக்க முடியும். புதிய சந்தைகளை கண்டுபிடிக்க முடியும். உங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கும் கலங்கரை விளக்காக செயல்படக்கூடிய ஒரு மனிதரை கண்டுபிடிக்க முடியும். மன்னியுங்கள் என்ற சிறிய மந்திர சக்தி வாய்ந்த வார்த்தையை உபயோகிக்கும் துணிச்சலை வரவழைத்துக் கொள்ள முடியும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நடவடிக்கையில் இறங்க முடியும். வாழ்க்கையின் நிதர்சனங்களை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். அப்படி செய்வதன் மூலம் மட்டுமே ஏதாவது ஒரு நடவடிக்கையில் இறங்க முடியும்.
இதுவரை தீர்க்கப்பட்டவை அனைத்தும் தீர்க்கப்பட்டதற்கு யாரோ ஒருவர் அவற்றை எதிர்கொள்ள துணிந்ததுதான் காரணம். அவை ஒவ்வொன்றும் உண்மைகளை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலில்தான் துவங்கின. நீங்கள் எப்போதும் தவிர்க்க முயன்ற உண்மைகளை நேரடியாக எதிர்கொள்ள துணிந்தவுடன் நீங்கள் முதன் முறையாக வாழ்க்கையை நேருக்கு நேர் சந்திக்கிறீர்கள். தப்பித்தல் உங்களுக்கும் எனக்கும் உதவாது. எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் வாழ்வின் நிதர்சனங்களை நாம் எதிர்கொள்வோம். வாழ்க்கை என்பது ஒரு சதுரங்க ஆட்டத்தை போன்றது. இதில் நீங்கள் ஆடப்போவது ஆண்டவனுடன். உங்களுடைய நகர்த்தலுக்கு பிறகு அவர் தன் காயை நகர்த்துவார். உங்களுடைய நகர்த்தல்களுக்கு விருப்பத் தேர்வுகள் என்று பெயர். அவருடைய நகர்த்தல்களுக்கு விளைவுகள் என்று பெயர். நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள், சவாலுக்கு அழைக்கப்படுவீர்கள், விளிம்பு வரை தள்ளப்படுவீர்கள். ஆட்டத்தை நன்றாக ஆட நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்களை வெற்றியடைய அனுமதிப்பதன் மூலம் அவர் வெற்றி பெறுவார். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்திருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.